தேவர்களுக்கும் மக்களுக்கும் ஆதி முதல் அந்தமா திகழற பகவான் vishnu. vishnu உலகத்தையே கட்டி ஆள்றதாலையும் ஒரு கிங்கா இருக்கிறதுனாலையும் தான் அலங்காரம் பண்ணிக்கிட்டு அலங்கார பிரியரா இருக்காரு. vishnuவோட உறக்க நிலை அப்படிங்கிறது 9 விதங்களா இருக்காம். 9 நிலையில vishnu பகவான் உறங்குறாரு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதுல முதலாவதான சயனம் என்ன அப்படின்னா வடபுத்திர சயனம். இந்த ஒரு கோலத்துல பெருமாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவில்ல வீற்றிருக்காரு. அடுத்தது வீர சயனம். இந்த வீர சயனம் அப்படிங்கிற ஒரு நிலையில பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிற கோலம் மயிலாடுதுறைக்கு பக்கத்துல இருக்க திரு இங்கனூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற பரிமளநாதர் கோவில்ல காட்சியளிக்கிறாரு. அடுத்தது புஜங்க சயனம். புஜங்க சயன நிலையில பள்ளி கொண்டிருக்கிற பெருமாள் ஆதிசேஷன் மேல தன்னுடைய கையால தலைய தாங்கி படுத்திருக்காரு. இந்த ஒரு கோலத்துல பெருமாளை ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் கோவில்ல பார்க்க முடியும். அடுத்தது உத்தர சயனம். உத்தர சயனத்துல காட்சியளிக்கிற பெருமாளை கும்பகோணத்துல இருக்கிற சாரங்கபாணி கோவில்ல பார்க்கலாம். திருப்பதிய அடுத்து ரொம்ப விசேஷமா இருக்கக்கூடிய கும்பகோணத்துல சாரங்கபாணி கோவில்ல தான் உத்தர சயனத்துல பெருமாளை பார்க்க முடியுது. அடுத்தது தர்பை சயனம். ராமாயணத்துல இடம்பெற்றிருக்கிற இந்த தர்பை சயனம் அப்படிங்கிற ஒரு நிலையானது ராமநாதபுரத்துல இருக்கிற திருப்புள்ளரி ஆதி ஜெகநாதர் கோவில்ல நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது யோக சயனம். இதுல பெருமாள் தன்னோட வலது கைய யோக நிலையிலையும் இடது கையால கதத்தை பிடிச்ச மாதிரியும் பள்ளி கொண்டிருக்காரு. vishnuவோட இந்த யோக சயனம் நிலையில இருக்கிற இந்த ஒரு பெருமாளை சிதம்பரம் நடராஜர் கோவில்ல பார்க்க முடியுது. இந்த இடத்துல நடராஜருடைய நடனத்தை பார்த்த vishnu அப்படியே மயங்கி விழுந்து யோக நிலைய அடைஞ்சதா சொல்லப்படுது. அடுத்தது மாணிக்க சயனம். இந்த மாணிக்க சயனத்துல இருக்கிற பெருமாளை சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற திருநீர்மலையில இருக்கிற திருவண்ண பெருமாள் கோவில்ல பார்க்க முடியுது. அடுத்தது அனந்த சயனம். அனந்த சயனம் கொண்டிருக்கிற பெருமாளை திருவனந்தபுரம்ல இருக்கிற பத்மநாபர் கோவில்ல நம்மளால பார்க்க முடியுது. இந்த கோவில்ல மட்டும்தான் பெருமாள் 4 கைகளோட காட்சியளிக்கிறாரு. கடைசியா இந்த நிலையில இருக்கிற பெருமாள் சிவகங்கை சௌமிய நாராயணன் கோவில்ல வீர தீரமா காட்சியளிக்கிறாரு.